Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோனாலிக்கால டைகரில் டிஐ அறுபது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. சிஆர்டிஐ மாடலுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் அந்த கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ஐநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. Power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. கம்பெனி ஃபிட்டிங் மட்டும் வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் டி கல்லுப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பத்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பத்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்லா கண்டிஷனில் தாங்க இருக்குது. சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. கீர் பாக்ஸ் ஆப்ஷன்லாம் உங்களுக்கு இருபத்தி நாலு ஃபார்வர்டு மற்றும் இருபத்தி நாலு ரிவர்ஸ் ஆப்ஷனோட கீர் பாக்ஸில் இருக்குங்க. சோனாலிக்கால டிஐ அறுபது மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. வண்டியுடைய விலை பத்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மதுரை மாவட்டத்தில் டி கல்லுப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.